இப்போ இந்த ஸ்டஃபிங் இருக்குது பாருங்கள், நல்லா ஆறிடுது. நல்லா உருண்டை பிடிச்சி கொஞ்சம் நிறையவே வைங்க. இது உள்ளே நல்லா உள்ளே வர அளவுக்கு, இது ஃபுல்லாக ரொம்புற அளவுக்கு வச்சுக்கோங்க. அவ்வளோதான், இது உள்ளே பிடிக்குது. நிறைய வச்சா தான் அந்த குழந்தைங்க நல்லா சாப்பிடும். இல்லைன்னு வச்சுங்களேன், கொழக்கட்டைன்னு சொன்னால் தலை தெறிக்க ஓடிடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுக்கணும். இந்த பாருங்க. அப்புறம் இன்னொரு மாவு எடுத்து அழகாக க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான். இப்போ இந்த கொழுக்கட்டையை நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள், எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்படியே ஸ்மூத்தாக எடுத்திங்கன்னா கொழுக்கட்டை என்ன ஷேப்பில் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஷேப்பில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வெந்துடுது, ரொம்ப அருமையாக வெந்துடுச்சு பாருங்கள். ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது. ரொம்ப நேரம் வேக விட்டிங்கன்னா இதெல்லாம் பொழந்துக்கும். இந்த சைட்லாம் பொழந்து அந்த ஸ்டஃபிங்லாம் வெளியில் வந்துடும். ஒரு ஆவி வந்தாலுமே போதும். இதை வந்து உடனே சட்டுன்னு எடுத்துடக்கூடாது. கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விடுங்க. ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இதை நான் கொஞ்சம் நேரம் பொறுத்து எடுத்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குது உங்களுக்கு காட்டுறேன். இப்போவே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்க, செம்ம சாஃப்டாக ஃபஸ்ட் கிளாஸாக வந்திருக்கு.